ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமஹ. வணக்கம் மக்களே, நான் உங்களோட ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்க தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்தர் மந்திரத்தை நான் லட்சம் முறை கோடி முறை சொன்னனால தான் இப்போ நான் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கேன். என்னோட BMW car வந்து வெளியே நிற்கிது அப்படின்னு சொல்ல நினச்சிங்களா? அப்படி மட்டும் கிடையாது. நானும் உங்களை மாதிரி தான் இப்போ பேசிக்கில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிறேன். ப்ளஸ்ஸு இது எனக்கு எப்படி இந்த ஞான உதயம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு நாள் கொல்லிமலை போனேன். மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நான் மேலே மலைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு, எப்பா சாமி காப்பாற்றுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஒரு 2 டேஸ் கழித்து வீட்டில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்துட்டு இருப்பேன். எப்பயுமே யூடியூப்பில் நம்மளோட பொழுதுபோக்கே யூடியூப் தான். யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம ஓம், அது ஒரு லேடி வாய்ஸில் 108 முறை போட்டிருந்தாங்க. ஆனால் நேரம் அது நல்லா இருந்துச்சு. நமக்கு எப்பயுமே முருகர் மேலே ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கை, பக்தி, அது போல் மந்திரங்கள்னாவே ஓரளவுக்கு எனக்கு பிடிக்கும். ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மந்திரத்தை நான் வந்து சும்மா போட்டுவிட்டு, அது எனக்கு செல்லில் தான் போட்டுவிட்டேன். போட்டுவிட்டு நான் வெளியே போய் உட்காந்துருந்தேன். இந்த வாய்ஸ் வந்து நான் வெளியே கேட்டுச்சு. அதில் ஒருத்தர் சொன்னாங்க, என்னது உன் வாய்ஸில் பாடுற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்ல. இல்லை நான் இல்லை, சரி ஓகே, நான் அதை அப்படி விட்டாச்சா. மறுபடியும் பார்த்துருந்தேன் யூடியூப்ல வந்து திரும்ப திரும்ப அந்த கிழக்கு சித்திரை பற்றியே வந்துட்டு இருந்துச்சு. சரி என்னதான் சொல்ல வராங்கன்னு எடுத்து பார்த்தோம். பார்க்குறப்ப தான் சொன்னாங்க, இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப 108 முறை சொன்னோம்னா வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் அதை சும்மா இப்போ டைம் கிடைக்கிற நேரம்லாம் சொன்னேன். சில மாற்றங்கள் அதை நான் வெளியே சொல்ல விரும்பல, நான் சொல்கிறேன். அது எனக்கு நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். நடந்துச்சு சில விஷயங்கள், உடம்பும் கொஞ்சம் மேன்மை லெவலுக்கு வந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு, நல்ல ஒரு மனசு அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் திரும்ப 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 பண்ணிகிட்டே இருந்தேன். சொல்லி ஒரு நாள் ஞானம் என்னன்னா, எல்லாத்துக்கும் சித்தர் காட்சி கொடுக்குறதா சொல்லி போட்டிருந்தாங்க. நானும் என்னப்பா நீ எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்குற, எனக்கு மட்டும் ஏன் காட்சி கொடுக்க மாட்டேங்கிறேன், ஏதோ தவறாக சொல்லிட்டனோ அப்படின்ட்டு. எப்பயுமே கடவுளாகட்டும் சித்தர்களாகட்டும் மகான்களாகட்டும் யாரிடமே விளையாட்டாக பேசுனீங்கன்னா அவங்க உங்களை விளையாட்டாக நடத்துவாங்க. கொஞ்சம் ஆக்ரோஷமாக போனீங்கன்னா உங்களுக்கு ஆக்ரோஷமாக தான் இருக்கும். எதையுமே நம்புங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்பணும். ஃபஸ்ட்டு நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்புங்க. நான் நம்பி சும்மா விளையாட்டு, என்னப்பா சித்தரு கிளைக்கிற நான் அதை காட்சியே தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அதில் போட்டு இந்த மாதிரி 11 மணிக்கு சொல்லுங்கள், அப்புறம் விடிய காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்கள், நைட்டு வந்து 11:45 to 12:15 வந்து அது அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னடா அபிஜித் நட்சத்திரங்கிறான், பிரம்ம முகூர்த்தம் ஓகே அது நமக்கு தெரியும், சரி அபிஜித் நட்சத்திரத்தில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக 11:30 மணி வரைக்கும் முழிச்சிருப்பேன். 11:45 அதே யூடியூப் தான் நமக்கு இருக்கு, செல் சும்மா நோண்டிகிட்டே இருப்பேன். அந்த டைம் ஆனோன்னு சொல்லுவேன். இதுக்காக அந்த கவுண்டர்லாம் கவுண்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்குது டிவைஸு டிஜிட்டலில், அது கூட வாங்கியிருக்கேன். சரிங்களா? அப்போ நான் சொல்லிகிட்டே இருப்பேன் நைட் படுத்துக்கு சும்மாலாம் வந்து இதுக்காக உட்காந்துக்கிட்டு விளக்கு பற்ற வச்சு அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு டம்ளரில் தண்ணி வச்சுக்கிட்டு சொல்ல சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் பண்ணல, சும்மா படுத்திருப்பேன். படுத்திருக்கும் போது ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம, அதை ஒரு நாள் ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம அப்படின்னு கட கட சொல்லிட்டு 108 முறை சொல்லி முடிச்சுட்டு ஓகேப்பா போ, அவ்வளோதான். அடுத்த நாள் அந்த ஒரு சின்ன விஷயம் நான் ஆசைப்பட்டு அது நடந்துச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இங்கப்பா காட்சி கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். ஒரு நாள் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும்போது என்னாச்சு, நான் பெட்ஷீட்டு போத்திருந்தேன், அது அது விளக்கி இருந்தது. அதை எடுத்து என் மேலே போத்தி விட்டுற மாதிரி மறுபடியும் நான் எடுத்து விட்றேன். மறுபடியும் எடுத்து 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 கொடுக்குற மாதிரி ஒரு இது. சரி, நம்ம இது வந்து எப்படின்னா, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ அமுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஒரு மனப்பிராந்தி அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. சரி, நமக்கு அதான் நான் அப்ப நினைச்சேன், அட இது கூடாது, எல்லாருக்கும் நடக்கிறது தானே, எனக்கு அப்படி நடந்திருக்கு, அதனால நான் இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அதில் வந்து சித்தர் வந்து பட்டாம்பூச்சி வழியே வருவார். நான் அது நான் என்ன நம்புவேன், அது எல்லாரும் வீட்டில இருந்தால் பட்டாம்பூச்சி நிறைய பறக்குது. அதில் இன்னொருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, குளவி ரூபத்தில் வருவார். ஏங்க குளவினா எல்லாரும் விட்டு சுற்றி தாங்க இருக்கான். சரி அது விட்டுருங்க, குளவியாகவும் வந்துட்டாரு. அது எனக்கு வந்துச்சு, நான் அதை நம்பலை. பட்டாம்பூச்சியே வந்துச்சு நம்பலை. சொந்த தொட்டு உணர்த்தினாரு. சரி வந்தால் அதுவும் நான் நம்பலை. வேற எப்படி நேரடியாக காட்சி கொடுத்தா நான் பயந்துக்குவேன். ஏன்னா நான் மனுஷன், நம்ம மனுஷன், அதனால நம்ம பயந்துக்குவோம். வேற வேற ஏதாவது உணர்த்த முடியுமா அப்படின்ட்டு நான் லைவாக இருக்கேன், என்னை உணர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நைட்டு நல்லா மழை, சுற்றிலும் மழை, கரண்ட் ஆஃப். கரண்ட் ஆஃப் ஆனோடனே ஒரு 10 நிமிஷம் ஒரே இருட்டு, மழை சோன்னு பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ வந்து கொஞ்சம் கரண்ட் வந்து சடனாக வருது. வந்து வீடியோ ரெண்டு ரூமில் பார்த்தீங்கன்னா 0 வோல்டேஜ் இருக்கும். விட்டு விட்டு தட பளி பளி பளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 செகண்ட் 40 ஒரு நிமிஷம் வரைக்கும் எரிஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன், எரிஞ்சுது.
அப்பா நீ இருக்கிறத நான் உணர்ந்துட்டேன். நான் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்னா, நீ இல்லை எங்க இருக்க போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திடீர்னு கரண்ட் வந்தது, கரண்ட் உடனே எப்பயுமே எனக்கு நான் இது நாள் வரைக்கும் கரண்ட் வந்தது நான் அப்படிதான் பார்த்துட்டு போனா வரும், கொஞ்ச நேரம் எரியும், ஆஃப் ஆகும், டபக்குன்னு எரிஞ்சு ஆஃப் ஆயிரும், மறுபடியும் வராது. அப்பன்னு அன்னைக்குன்னு பார்த்து டபக் டபக் டபக்குன்னு அப்படியே போயிட்டு போயிட்டு ஒரு 30 செகண்ட், அதான் சொல்றேன், 30 செகண்ட் இருக்கும் அதிகபட்சம். 30 செகண்டுக்கு மேலதான் இருக்குமே தவிர கம்மியா இருக்காது. 30 செகண்ட் ஆகுது. இப்போ நானும் மனசுல வந்துச்சு, அப்பா நீ வந்துட்டேன்னு நான் உணர்ந்துட்டேன், தயவு செஞ்சு கரண்ட் வர வச்சிரு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே உடனே கரண்ட் வந்துருச்சு. இதுல இருந்து என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ ஏதோ விஷயங்கள் இருக்குது, அது ஆனா அரவிந்த் நம்ம கிட்ட உணர்த்தினா நான் இந்த மக்களிடத்துல ஏதோ எல்லார்த்தையும் சொல்லுவான், இவனும் பயன்பெறுவான், மக்களை பயன்பெற வைப்பான்ற ஒரு நம்பிக்கையில தான் என்ன உணர்த்திருக்கு. இல்லைன்னா ஒரு 10ஓட 11வது ஆளா என்னை விட்டுட்டு இருக்கலாம். நானும் அதை உணர்ந்தனாலதான் நானும் எனக்குள்ள வச்சுக்காம நானும் மக்கள்கிட்ட உனக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் என்னோட முதல் நோக்கமே. அவரும் என்ன அதுக்கு தான் உணர்த்துறார். ஓகேங்களா? ஆக நான் இதுல என்ன சொல்ல வர சொல்ல வர கருத்து என்னன்னா, நீங்களும் சொல்லுங்க, சொல்லி பாருங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்லாதீங்க, சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க, நம்பிக்கை வச்சு சொல்லுங்க. நீங்க முதல் நம்பிக்கை வைத்தால் மட்டுமே இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியம். நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கை. ஓகேவா? ஆக நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் 1வது வகுப்பு நான் ஜாயின் பண்ணி நான் போயிட்டு இருக்கேன். நீங்களும் அந்த 1ஆம் வகுப்புல ஜாயின் பண்ணி நம்ம எல்லாம் ஒரே நேர்கோட்டில் பயணிப்போம். ஓகேங்களா? நான் கத்துக்கிற விஷயத்த நான் ஒவ்வொன்றா சொல்றேன். 1வது படிக்கக்கூடிய பையனுடைய மனநிலை என்னவோ அதே தான் அனைத்து 1வது படிக்கக்கூடிய பையனோட மனநிலை ஒன்று தான். ஆனா மார்க்கு வித்தியாசம் ஆகலாம், ஆனா படிக்கக்கூடிய பாட புத்தகங்கள் ஒன்று தான், வகுப்பறை ஒன்று தான், ஆசிரியர் ஒன்று தான். பட்டு அவன் மனநிலை, இவன் இவ்வளவுதான் படிப்பான், இவன் இவன் நல்லா படிக்கிறான், எப்படி இவனுக்கு புரிதல் இருக்கு, இவனுக்கு புரிதல் இல்லை. ஆனா கம்மியாக வாங்குறவனுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இவனும் புரிந்திருப்பான், ஆனா இவன் மனப்பாடம் செஞ்சிருப்பான். ஆனா மொத்தத்துல எல்லாருமே ஒரு இந்த 1வது 2வது 3வது எல்லாம் பயணிச்சுதான் ஆகணும். ஆக இதையும் நீங்களும் பேசிக்கா சும்மா விளையாட்டா சொல்லுங்க, தப்பே கிடையாது. எதையுமே ஆரம்பத்தில் விளையாட்டாகத்தான் இருக்கும். ஓகேவா? இந்த விளையாட்டு தான் வினையாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இனிமேல் தான் அந்த வினையாக போகுது. அது நம்மளை பொறுத்து, நம்மளுடைய மனநிலை பொறுத்து. ஆக தினசரி அந்த கேளக்கிய சித்தர் மந்திரத்தை தினசரி உபயோகிங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உபயோகிங்கள். நல்ல முறையில் மன தூய்மையோடு இருந்தால் மட்டுமே போதுமானது. உடல் சுத்தம் தேவைப்படலாம். மாமிசம் ஒன்று கூட சொல்லலாம், தப்பு கிடையாது, தப்பே கிடையாது. தவறுகள் எதுவுமே இந்த உலகத்தில் மனிதனா இறைவன் படைக்கப்பட்ட மனிதர்கள் யாரு தவறுகள் கிடையாது. எந்நேரத்திலும் இறைவன் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அதை ஜபித்தால் மட்டுமே போதுமானது அப்படின்றார். சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஒரு நாள் அந்த ஞான உதயம் கண்டிப்பா உதயமாகும். இது நான் என்னன்னா, அந்த மந்திரத்தை ஏன் சொல்ல சொல்றேன்ற ஒரு கான்செப்ட், நம்ம ஒரு உயிரினமா இருக்கோம். எப்படி ஃபர்ஸ்ட் ஒரு உயிரினம் சின்னதாக ஒரு உருவாக இருக்கும். அப்படியே கை, கால், மூக்கு, ரத்தம், உடல் சதைகள், எலும்புகள், கொழுப்புகள் எல்லாமே வளர்ந்து எப்படி சொல்றது, உதவி பெற்று நம்ம ஒரு குழந்தையாக பிறக்கிறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றோம். இதே தான் மந்திரங்கிறது ஒரு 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 உயிர் சக்தி. பிரபஞ்சத்துல ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் இறைவன், கடவுள், பரமாத்மா, எப்படி எந்த பேர் வேணா சொல்லிக்கலாம். ஒளியா இருந்து வர்றதுதான். ஓகேங்களா? அந்த மந்திரத்துக்கு ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி வந்து உடனே வந்துடும். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம, சரி அவ்வளவுதான் வந்துருப்போ அப்படின்ற வராது. அதை வந்து திரும்ப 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 சொல்லணும். ஒரு சிலருக்கு 108 முறையிலேயே வந்துடுவாரு, அது உயிர் பெற்றோம். ஒரு சிலருக்கு 1008 முறையில், ஒரு சிலருக்கு லட்சத்தெட்டு முறையில், அவங்களோட மனநிலை பொறுத்து, அவங்களோட சூழ்நிலை பொறுத்து, சுற்றம் நட்பு அந்த உறவுகளை பொறுத்து, அவன் அதுவும் இல்லாமல் அவன் நீங்கள் நம்புறதை பொறுத்து தான் இந்த விஷயம் நடக்கும். ஆக நான் என்ன சொல்ல வருதுன்னா, வள வளன்னு பேச வேண்டாம். நான் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நிச்சயம் நான் இன்னமும் நிறையா சொல்கிறேன். தினசரி சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வளரட்டுமே. 300 நாள் நம்ம ஒரு உருவெடுத்து தானே வெளியே வரோம். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லிட்டுங்க. ஒரு 48 நாள் சொல்லுங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுங்க, டெய்லி சொல்லிட்டே இருங்க. ஆனால் உங்களுக்கான நாள் வரும், அன்று நிச்சயம் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்கலாம். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. நன்றி, வணக்கம்.